இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தனிமை விரும்ப மாட்டாங்க. நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார்கள், சொந்த பந்தம்னு எல்லாருமே சூழ்ந்து இருக்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்க நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. சொந்த பந்தம் எல்லாமே வேணும்னு ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய உதவிங்கிறது கிடைக்காது. சொந்த பந்தங்கள் இருந்து ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதாங்கிற ஒரு மனநிலைமை தான் உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். ஆனா உங்களுக்கு எல்லா வகையிலுமே நீதி நேர்மையோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இந்த தராசு மாதிரி உங்களுடைய சின்னமே இந்த தராசையும் தாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க நீங்க. சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாகவும் அமைஞ்சிருப்பாங்க. இதனால எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோற்றம், அட்டகாசமான புன்சிரிப்பு கொண்டவங்க, இளமைக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கோபமாவோ வெறுப்பாவோ நீங்க அதிகமா பேசுறது கிடையாது. 60 வயசு ஆனாலுமே உங்களை சுத்தி எப்போதுமே ஒரு கூட்டங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். உண்மையான வயசை விட ஒரு 10-20 வயசு குறைவான தோற்றத்தில் தான் இருப்பீங்க. உங்க பேச்சுலையும் நடவடிக்கையிலையும் ஒரு புத்திசாலித்தனமும் குறும்புத்தனமும் எப்போதும் நிறைஞ்சுதான் இருக்கும். இவங்களோட மனசு மட்டும் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படும், அன்பு. அன்புக்கு ஏங்கக்கூடியவங்களா, அன்பை விரும்பக்கூடியவங்களாவும், அன்பை வாரி வழங்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க யாரு? சின்ன குழந்தைத்தனமா ஒரு பாசத்தோட பழகக்கூடியவங்க யாரு? இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்குரிய சுக்கிரன் 4வது இடத்துல இருக்கிறதும், வார இறுதியில அவர் 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு மாறுறது சிறப்பான அமைப்பு. உறவினரோட வருகை, விருந்து, இந்த மாதிரியான விசேஷம் வீட்டில் நடக்கும். ராசிநாதன குரு 9ஆம் பார்வையா பார்க்கறதுமே சிறப்பு தான். நல்ல காரியம் நடக்கும், மனசுல உற்சாகம் அதிகமா இருக்கும். இது வரைக்குமே நிறைய வகைகளால ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்களாலேயே பல விஷயங்களை ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. எந்த செயலை தொட்டாலுமே சரி, ஒரு அனுபவம் இல்லாம கூட அதுல களமிறங்கிருப்பீங்க. ஆரம்பத்துல நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தாலுமே இறுதியில பல பாதிப்பை உணர்ந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப பல விஷயத்துல நீங்க கௌரவப்பட போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். உபரி வருமானம் வரத்துக்கு வழின்னு சொல்லலாம். 6ல இருக்கக்கூடிய ராகு நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா நடத்தி கொடுப்பாரு. அதே சமயத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தா தனராசிக்குரிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல நீச்சம் அடைகிறதும் தொழிலை கவனமா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். கொஞ்சம் அலட்சியமா இருந்தா கூட நஷ்டம் உங்க கைக்கு வந்துடும். அதனால கவனமா செயல்படுங்க. லாபத்துக்குண்டான வாய்ப்பு எல்லாமே பிரகாசமா இருக்குது. எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய கட்டாயம் மட்டும்தான். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். வீடு விற்பனை மாதிரியான விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதால பிள்ளைகள் விஷயத்திலும் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதி இல்லாத இருந்த சூழ்நிலைங்கிறது படிப்படியா மாறும். இனி உங்க பேச்சு எடுபடும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை செயல்பட்டாலுமே இது வரைக்குமே ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது. உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைச்சிருக்காதே மன ரீதியான பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி அதுவுமே நீங்கும். தொடர்ந்து குடும்பத்துல நல்ல நிலைமை ஏற்படணும்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமையான காகத்திற்கு உணவு வைக்க பாருங்க. இதனால நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் சரியான முறையில செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த 15 நாட்களுமே உங்களுடைய அறிவு திறமைங்கிறது சிறப்பா இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரனுக்கு குருவும் செவ்வாயோட பார்வை இருக்கிறதால மழை மாதிரி பல பிரச்சனை வரலாம். ஆனா அது பனி மாதிரி விலகி போயிடும். வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது, சட்டுன்னு விலகி போயிடும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பூசல் எல்லாமே இனி நீங்கி ஒரு அமைதி பூங்காவா மாறப்போகுது. முடிஞ்ச வரைக்குமே இந்த தேவையில்லாத பேச்சு வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வந்தாவே நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த பேச்சை மூலதனமா கொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே, இந்த ஆசிரியர் தொழில், வக்கீல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம். பல முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வருமானம் தரக்கூடிய புதிய வாய்ப்பு கிடைக்கும். கைவிட்டு போனது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து தொடர்பான விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரத்துல பேச்சு வார்த்தை நடத்துறதுக்கு இது சரியான நேரம். இந்த எல்லை தகராறு, நில தகராறு, வாய்க்கா தகராறு, பட்டா மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல அதற்குண்டான முயற்சி செய்யுங்க. சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஜாமீன் வழக்கு மாதிரியான விஷயம் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் தீர்ப்பு உங்களுக்குமே சாதகமா கிடைக்கக்கூடிய நேரம் தான். அரசாங்க வேலை, வெளிநாட்டு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பலன் தரக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல உற்சாகம் தரக்கூடிய வாய்ப்பு பல விதத்துல அமைய போகுது. எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். திருமண தடை நீங்கும், புத்திர பிராப்தம் கிடைக்கும். பெற்றவங்க, பெரியவங்க, முன்னோர்கள் இவங்க எல்லாருடைய நல்லாசையும் கிடைச்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அதனாலதான் முன்னோர் வழிபாட்டை தவறாம கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல தந்தையோட ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு கொஞ்சம் மாற்று வைத்தியத்தை நீங்க செய்யற மாதிரி தான் இருக்கும். வயசானவங்களா இருந்தா இந்த நேரத்துல கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் முடிஞ்சா நீங்க வயதானவங்களுக்கு, முதியவங்களுக்கு அன்னதானம், இந்த காலனி போற மாதிரி விஷயத்தை நீங்க தொடர்ந்து தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களுமே நீங்க செய்யக்கூடிய விஷயம் எப்போதுமே மாதம் ஒருத்தருக்காவது நீங்க அன்னதான மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க.
நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே வாக்கு சாதுரியம் சிறப்பா இருக்கிறதால வியாபாரத்துல வெற்றி பாதைக்கு கொண்டு வர போறீங்க. தளர்ச்சி இல்லாம செயல்படுங்க, நல்ல மாற்றம். வெளியூர் பயணம் மூலமா புதிய விஷயம் கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது சிறப்பா இருக்கிறதால கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றம். நண்பர்கள் இந்த நேரத்துல உதவி செய்வாங்க. செவ்வாயோட நிலவுங்கிறது உறவுகளுக்குள்ள ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே தீர்க்க முடியாம திணற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலுமே உங்களுக்கு நல்லது செய்ய யாருமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களுமே நீங்க பொறுத்த வரைக்குமே உறவினர் வகையால கொஞ்சம் ஏச்சும் பேச்சுங்கிறது இல்லாம இருக்காது. அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. என்னைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு தன் கையே தனக்கு உதவிதான். இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி சேமிப்புக்குண்டான வாய்ப்பு அதிகப்படுத்துங்க. என்னைக்குமே உங்களுடைய வருமானம், உங்களுடைய பணம் மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். தொடர்ந்து உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவு மட்டும்தான் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்புமே இல்லை. இது வரைக்குமே உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்களே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குது. வீட்டை புதுப்பிக்கக்கூடிய யோகம், பழைய வீட்டை ஒரு வர்ணம் பூசக்கூடிய வாய்ப்பாவது இந்த நேரத்துல நீங்க பெறுவீங்க. புதிய வாகனம் வாங்குறது, புதிய நண்பர்கள் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்யறது குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராம தடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ வழிபாடுகளை சரியான முறையில கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாம். சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு துணிச்சலா செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்கள் உங்களுக்கு யோகமா அமைஞ்சிருக்குது. நீங்க நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். வருமானம் சிறப்பா இருக்குது. அதனால குழப்பங்கிறது வேண்டாம். தெளிந்த மனசோட செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் வெற்றி தான். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால இந்த நேரம் லாபம் ஏற்படக்கூடிய நேரம். தடப்பட்டிருந்த முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில பல விஷயத்தை எதிர்பார்க்க போறீங்க, லாபம் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்க கனவு நனவாகும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம வருமானம் இந்த நேரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை விலக வாய்ப்பு இருக்குது. இதுதான் உங்களுக்கு சரியான நேரம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் தான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்கள் இந்த நேரத்துல உதவியா அமைவாங்க. எடுக்கிற வேலை எல்லாமே நல்லபடியா நடந்து முடிகிற அளவுக்கு உங்களுக்கு இந்த நிலைமையில நல்ல மாற்றம் ஏற்படுன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க கைலாசநாதர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே பல போராட்டங்கள் சந்திச்சாச்சு. சகோதர ரீதியா தந்தை வழியில ஏற்பட்டிருந்த பல மனக்கசப்பு மாறக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நன்மையான மாதம் தான். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி பிரச்சனை ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். யோககாரகன் ராகு இனி நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுத்தி தரப்போறாரு. அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய நாட்கள். இது வரைக்குமே மற்றவங்க உங்களை பார்த்தாலே கண்டும் காணாம தான் ஒதுங்கியிருப்பாங்க. இனி உங்க நிலையில நல்ல மாற்றம் ஏற்படுறதால விலகி போனவங்க எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். உடல் நிலையிலும் மனநிலையிலும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகும். துணிச்சலோட செயல்பட தொடங்குங்க. எங்க போனாலுமே தடை நெருக்கடிங்கிறத நிலைமை மாறும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க விலகுறாங்க. நீங்க நினைச்ச வேலை தடையில்லாம நடக்குது.
இழுவறியா இருந்துட்டு வந்து வழக்கு சாதகமா முடியுது. இதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான வேலை அமையும். எந்த ஒரு சிரமமுமே இல்லை. குடும்பத்திலையுமே அமைதியான சூழ்நிலை. வியாபார ரீதியாகவும் லாபம் ஏற்பட போகுது. சொத்து சேர்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்யறது நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அடைஞ்சிருக்கிறதால இந்த வாரம் சிறப்பான வாரம். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல வக்கர அடைந்த நிலையில உங்க ராசிநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே யோகா பலனை தராரு. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடை விலகி வருமானம் சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகும். வேலை செய்யற இடத்துலயுமே ஏற்பட்டிருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. யோகக்காரன் ராகுவால செல்வாக்கு உயரும். நீங்க நினைக்கிற வேலை வெற்றியாகும். தடைப்பட்டது பலதுமே உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய நேரம். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. கூட பணிபுரியக்கூடியவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். சின்ன வியாபாரிகளா இருந்தாலும் சரி, பெரிய தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்க நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருந்தே பெற போறீங்க. தொடர்ந்து எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.